உத்தரமேரூர் வருவாய்த்துறையினரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப்போவதாக பொது வெளிகளில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகள் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட பேருந்து நிலையம், தாலுகா அலுவலகம், பேரூராட்சி அலுவலகம், சார்பதிவாளர் அலுவலகம், நீதிமன்ற வளாகம், காவல் நிலையம் உள்ளிட்ட பொது இடங்களில் உத்தரமேரூர் வருவாய்த்துறையினரை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடப்போவதாக அச்சிடப்பட்ட சுவரொட்டிகள் முக்கிய பிரதான சாலைகளில் ஒட்டப்பட்டுள்ளது. சுவரொட்டியில் உரிமை கேட்க ஒன்னா வாங்க, வீட்டுமனை பட்டா வழங்கி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆச்சு, எங்கள் பெயரில் கணக்கில் இல்லை, எங்க கேட்டும் பலன் இல்லை, போட்டிங்கிலே எங்களுக்கு நாமம், கணக்கில் மாற்றி கொடுக்க கேட்டு நாங்கள் நடத்தும் ஆர்ப்பாட்டம் வருகிற பதினேழு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மக்கள் நலன் பாதுகாப்பு கூட்டமைப்பு, காவனூர், புதுச்சேரி, உத்தரமேரூர் வட்டம் என்று அச்சிடப்பட்ட சுவரொட்டிகள் பொதுமக்கள் அதிகம் கூடும் பொது வெளிகளில் ஒட்டப்பட்டுள்ளது. கடந்த சில வாரங்களாக தொடர்ந்து இதுபோல உத்தரமேரூர் பகுதிகளில் வருவாய்த்துறையினரை கண்டித்து ஒட்டப்படும் போஸ்டர்கள் சமூக வலைதள பக்கங்களில் ட்ரெண்டிங் ஆகி வருகிறது. உத்தரமேரூர் வருவாய்த்துறையினரை கண்டித்து பொது இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள சுவரொட்டிகளால் உத்தரமேரூர் பகுதிகளில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.